நீங்களா இல்லைன்னா டெஃபினட்டா வந்து அறிவு இல்லை. ஏன்னா வந்து அவனை வந்து நீங்க பயங்கரமா ப்ரொடெக்ட் பண்ணி இந்த ஸ்டேஜ் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் வந்து அறிவோட அப்பா அம்மாவுக்கு அவங்களுடைய உறவுகளுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். எதிர்மறையான விமர்சனங்களை பத்தி நமக்கு எப்பவுமே கவலை இல்லை. அது ஜஸ்ட் அப்படி இக்னோர் பண்ணிட்டு நம்ம தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ நிறைய பாடல்கள் இதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாடல் வந்து அவன் கொடுத்துருக்கான். அண்ட் வந்து நிச்சயமா இது வந்து மக்களுக்கு மிக நெருக்கமான ஒரு பாடலா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோனி டெஃபினட்டா இது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அண்ட் பெரிய மக்கள் வந்து சோனி நிறுவனத்தோட அந்த சோனி மியூசிக்கோட வந்து நெருங்கிய ஒரு உறவோடு இருக்கிறாங்க. அதனால நிச்சயமா இந்த பன்னிரெண்டு பாடல்கள் பலவிதமா மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அறிவோட போராட்டத்துக்கு இது ஒரு முதல் படியா தான் நான் நினைக்கிறேன். நான் இது ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். இதுல அறிவுக்கு நிறைய கத்துப்பான் அப்படின்னு நினைக்கிறேன். அறிவு வந்து ரொம்ப எக்ஸ்பிரசிவா இதுல வந்து ஒர்க் பண்ணிருக்கான். இதுல வந்து நிறைய கத்துக்கிற இடமும் இருக்கு. இதுல கிடைக்கிற விமர்சனங்களை வந்து சரியா நீ வந்து எடுத்துக்கோ. ஏன்னா வந்து விமர்சனங்கள் மட்டும்தான் ஒரு கலைஞனை வந்து சரியா பண்படுத்தும். விமர்சனங்கள் ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் நான் சொல்றேன். எதிர்மறையான விமர்சனங்களை பத்தி நமக்கு எப்பவுமே கவலை இல்லை. அது ஜஸ்ட் அப்படி இக்னோர் பண்ணிட்டு நம்ம தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அந்த ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்முடைய கலையை பண்படுத்துவதற்கு மக்களை மக்களிடம் சென்று நம்முடைய கலை சரியான அளவுல சேருவதற்கு நம்ம வந்து கரெக்டா நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறதுக்கான ஒரு மேடையா இது உன்னுடைய முதல் மேடையா இது இருக்கிறதுல எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ட் சந்தோஷம். இந்த நேரத்துல அறிவு கூடவே இருக்கிற சில தோழர்கள் இருக்கிறாங்க, பாலச்சந்தர் இருக்கிறாங்க, கார்த்தி இருக்கிறான். அண்ட் வந்து அறிவை வந்து இப்ப கல்பனா நிறைய பேர் இருக்கிறாங்க. அண்ட் வந்து அறிவை வந்து இந்த ஒரு அவன் பண்ண ஸ்ட்ரகிள்ல அவங்கள வந்து இவனை வந்து கைவிடாதவர்கள் இவர்கள் எல்லாரும். அவங்களுக்கு என்ன நான் வந்து இந்த நேரத்துல வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்களா இல்லைன்னா டெஃபினட்டா வந்து அறிவு இல்லை. ஏன்னா வந்து அவனை வந்து நீங்க பயங்கரமா ப்ரொடெக்ட் பண்ணி இந்த ஸ்டேஜ் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் வந்து அறிவோட அப்பா அம்மாவுக்கு அவங்களுடைய உறவுகளுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். அண்ட் ஊடகத்தாருக்கும் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. இந்த இது வந்து சரியான அளவில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். அண்ட் ரொம்ப மகிழ்ச்சி தான் அறிவு, பெரிய இது ரொம்ப சந்தோஷம். அண்ட் வந்து உன்னை பார்த்து நிறைய பேர் வந்து வரணும், நிறைய பேர் வந்து கலையை மக்களுக்கானதா மாற்றணும், மக்கள் கலையை சரியான அளவு பயன்படுத்தி இது வந்து நம்ம விரும்புற சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு வேலைக்கான முதல் படியா அது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஜெய் பீம். நன்றி. ஜெய் பீம். Thank you.
Thank you, sir. Thank you so much. Uh, so.
பிரபல இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாக்கியுள்ள நடிகர் அக்ஷய்குமாரின் சஃபிரா திரைப்படம் ஜூலை பனிரெண்டாம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில்தான் பிரபல இயக்குனர் மணிரத்னம் அவர்களின் உதவி இயக்குநராக பணியாற்றி துரோகி என்கிற தமிழ் திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் தான் சுதா கொங்கரா. இவருடைய இயக்கத்தில் வெளியான பல திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் திரைப்படங்களாக மாறியுள்ளது. இந்நிலையில் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரபல நடிகர் சூர்யா அவர்களை வைத்து சூரரை போற்று என்கிற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அதற்காக இவருக்கு தேசிய விருதும் கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அந்த திரைப்படத்தின் ஹிந்தி ரீமேக்கை வருகிற ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெளியிடுகிறார் சுதா கொங்கரா. அதாவது ஜூலை ஒன்பதாம் தேதி சஃபிரா படத்தின் ஸ்பெஷல் ஷோ ஒளிபரப்பப்பட்டது. இந்நிலையில் தான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரான பிரபல நடிகை ஜோதிகா, அவரது கணவர் சூர்யா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் மற்றும் இயக்குனர் சுதா கொங்கரா ஆகியோரும் இந்த ஸ்பெஷல் ஷோவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஸ்பெஷல் ஷோவிற்கு வந்தபொழுது சூர்யா அவர்கள் அடுத்த திரைப்படத்திற்கான லுக்கில் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் நடிகை ஜோதிகா அவர்கள் ஸ்டைலிஷான லுக்கில் வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.